வணக்கம், இது Govin Blue Tarot. இங்க 1 2 3 இருக்கிறாங்க. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான செய்தி எது என்பதை தேர்ந்தெடுங்க. ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. நம்பிக்கையோடு முன்னேறி போய்கிட்டு இருக்கேன். சரியான பாதையை நான் எனக்கு தேர்ந்தெடுத்திருக்கேன். நேர்மறையாக இருப்பேன். ஆனா இது எனக்கு அங்கிட்டு எனக்கு வெற்றியை தருமா, நல்ல செய்தி கொடுக்குமா அப்படின்னு கேள்விகள் இருக்குன்னா கண்டிப்பாக நல்ல செய்தி மட்டுமல்ல, வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆரக்கல் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே தான் கியூரியாசிட்டி. அப்படின்னா நான் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கேன், அங்கிட்டு எனக்கு என்ன கிடைக்க போகுது, அங்கிட்டு எனக்கு என்ன நடக்க போகுது, அதுக்கு உண்டான முயற்சிகளையும் ரொம்ப நேர்மறையாக நான் முன்னேறி போய்கிட்டு இருக்கேன். வாழ்த்துக்கள் குரூப் 1. இரண்டாவது செய்தியை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க ஹைரோஃபண்ட் வந்திருக்கு. திருமணத்திற்கு தயாராக இருக்கிறீங்க. திருமண செய்திகளும் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. வரன்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நல்ல வரன்களும் வர இருக்கு. வேறு நாட்டுல இருக்கிறவங்களையும் நீங்க திருமணம் செஞ்சுக்க போறீங்க. ஒரு சில பேரு அது கை கூடுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தா கை கூடும். இரு வீட்டாரும் மனமிட்டு பேசுவீங்க. எல்லாமே நல்லா இருக்கு. கடைசியாக ஒரு செய்தியும் சொல்றாங்க. உத்தியோகத்துல ப்ரொமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு ப்ரொமோஷனும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குரூப் 2 வாழ்த்துக்கள். ஆரக்கல் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பேஷன்ஸ், பொறுமை தான். பொறுமையாக போங்க, எதுலையுமே அவசரப்பட்டுறாதீங்க. முடிவு எடுக்கக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறீங்கன்னா பொறுமையாக யோசிச்சு முடிவுகளை எடுங்க. உங்களுக்கானது எதுவோ உங்களுக்கும் அங்க காத்துக்கிட்டு இருக்கு, அதுவும் உங்களை நோக்கி பொறுமையாக வந்துகிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் 2. மூன்றாவது செய்தியை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். உங்களை சுத்தி இப்பொழுது நல்ல நேரம், நல்ல அதிர்ஷ்டம், நல்ல வாய்ப்புகள் உங்களை சுத்தி இருக்கு. அதே சமயத்துல நீங்களும் ஒரு புது அத்தியாயத்தை நோக்கி போறீங்க. புது அத்தியாயம் தொடங்க இருக்கு. இந்த புது அத்தியாயம் நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஒரு சில பேருக்கு நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு. சரியான முடிவுகளை எடுங்க குரூப் 3. ஆரக்கலும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குட் வைப்ஸ், அதே தான். உங்களை சுத்தி நல்ல ஒரு சக்தி, நல்ல ஒரு நேர்மறையான சக்தி இருக்கு. ரொம்ப மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியையும் தரும். அதனால முடிவுகளை மட்டும் சரியாக எடுங்க குரூப் 3. வாழ்த்துக்கள்.